ம் அதாவது மேலே நல்லா அப்படியே மொறு மொறுன்னு இருக்குது, உள்ள வெண்டைக்காய் நல்லா வெந்து நல்லா அருமையாக இருக்குது. வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் ஸ்நாக்ஸ் வரிசையில் ஃபிங்கர் சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சிட்டோம். இதில் வந்து கடலை மாவு, அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் எடுத்திருக்கோம். இது நூற்றம்பது கிராம் கடலை மாவு எடுத்திருக்கோம். சேர்த்துட்டு அரிசி மாவு, பச்சரிசி மாவு, பாக்கெட் மாவு தான் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டோம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஐம்பது கிராம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருக்கோம். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், காஷ்மீர் சில்லி ஒரு டீஸ்பூனு, சாதாரண சில்லி பவுட்ரு ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் ஓமம். அது லேசாக ஒரு கச கசக்கிட்டு உள்ளே சேர்த்துருங்க. விஸ்கு வச்சு இப்போ நல்லா மாவு போட்டிருக்க நம்ம மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு நல்லா கலந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு விஸ்கு வச்சு முதல் நல்லா கலந்து விடுங்க. ஆரம்பத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா தான் நமக்கு கொஞ்சம் கட்டி விழுகாமல் கரைஞ்சி வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பக்குவமாக கரைக்கணும். இப்போ நம்ம இந்த அளவுக்கு கரைச்சி முடித்த பிறகு நம்ம அதை வந்து லூஸ் பண்ணிக்கிறணும். அடுத்து ஒரு நூறு எம்எல் சேர்த்துக்கோங்க தண்ணி. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைக்கும் போது தான் நமக்கு அந்த சின்ன சின்ன உருண்டை கட்டி இல்லாமல் நல்லா மாவு வந்து நைஸாக கரைஞ்சி வரும். இப்போ நமக்கு மொத்தமாக முந்நூறு எம்எல் தண்ணி தேவைப்பட்டிருக்கு. மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக இந்த மாதிரி பதமாக கரைச்சிக்கிறணும். இந்த மாதிரி இருக்கணும் ஃப்ளோவாக. இது அப்படியே ஒரு வாரமாக இருக்கட்டும். வெண்டைக்காய் வெண்டைக்காய் நல்லா நீட்டாக வாக்கில் எடுத்துருக்கோம். எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டோம். கழுவிட்டு இப்போ நல்லா தொடச்சிக்கலாம். கழுவிட்டு நல்லா சுத்தமாக தொடச்சிருங்க, தண்ணி இல்லாமல். இதே போல் எல்லா வெண்டைக்காயும் நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து வெண்டைக்காய் சிப்ஸுக்கு வெண்டைக்காய் இரநூறு கிராம் நல்லா நீட்டாக வாக்கில் எடுத்து கழுவிட்டு நல்லா தொடச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இந்த அடிப்பகுதியை இந்த அளவு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிக்க போகிறோம். நல்லா பாதியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா இது போல் நடு பகுதியில் வச்சு பாதியாக கட் பண்ணிடுங்க. அந்த பாதியில் மறுபடியும் ஒரு பாதி, அதாவது ஒரு பீஸை வந்து நாலு துண்டாக கட் பண்ணிக்கலாம் இது போல். இப்போ நம்ம வெண்டைக்காயை ஒரு முழுசாக போட்டோம்னா அது வந்து உருண்டையாக இருக்கும், அது சரி இருக்காது. அதே மாதிரி ரெண்டாவும் போடலாம். ரெண்டாக போட்டோம்னா வெண்டைக்காயை வந்து கடிச்சு சாப்பிடும்போது வெண்டைக்காயாக நிறையா தெரியும். அதனால் நமக்கு அந்த மாவு ஒட்டி வர்றதுக்காக நம்ம ஒரு நாலு பீஸாக இந்த மாதிரி குச்சி குச்சியாக வெட்டியிருக்கோம். இதே போல் நம்ம மீதம் இருக்கிற வெண்டைக்காய் இந்த மாதிரி குச்சி குச்சியாக நீட்டு வாக்கில் வெட்டி வச்சுக்குவோம். இப்போ நம்ம வெண்டைக்காய் எல்லாத்தையும் நல்லா நீட்டு வாக்கில் வெட்டி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம சிப்ஸ் செய்கிறதுக்கு இந்த கடாயில் வந்து உங்கிற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். இது வந்து நல்லா இருக்கும். நல்லா சூடு இருந்தால் தான் நமக்கு நல்லா பொரிஞ்சு வரும். அதனால் நல்லா சூடாக்கிட்டு அடுப்பை வந்து மீடியத்திலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா முக்கி போட ஆரம்பிச்சிடலாம்.
அவ்வளோதான். ஒரு பீஸ் எடுத்துகிட்டு அப்படியே மாவில் பரட்டுங்க. மாவு ரொம்ப திக்காலாம் இருக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா இலக்கமாக இருந்தால் தான் நமக்கு சரியாக இருக்கும். லேசாக அப்படி ஒரு சைடை மட்டும் ஒரு தட்டு தட்டிட்டு அப்படியே எண்ணெயில் இறக்கிருங்க. அந்த கடைசி கொஞ்சம் நீட்ட வாக்கில் இருந்தால் தான் நமக்கு பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் அடிப்பகுதியை மட்டும் வெட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு முக்கி எடுத்துகிட்டு அப்படியே எண்ணெயில் சேர்த்துருங்க. இப்போ எண்ணெயோட சூடுக்கு தகுந்தாப்புல நம்மளோட எண்ணெயோட அளவுக்கு தகுந்தாப்புல நம்ம எல்லாத்தையும் முக்கி எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு ஏழு பீஸு மாவில் முக்கி உள்ளே சேர்த்தாச்சு. அப்படியே லேசாக புரட்டி விடுங்க ஒரு கம்பியை வச்சு. இப்போ நம்ம முக்கி எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து அது எல்லாத்தையுமே புரட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒரு நாலு நிமிஷம் ஆச்சு. நாலு நிமிஷத்தில் நமக்கு நல்லா அந்த சலசலப்பு குறைஞ்சி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ஒரு ஃபிங்கர் சிப்ஸு தயாராகிடுச்சு. இதேமாரி மீதம் இருக்கிற நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காய்களை எடுத்து இது மாதிரி மாவில் முக்கிட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா பொரிய விட்டு சூப்பரான ஒரு வெண்டைக்காய் பஜ்ஜியாக சுட்டு எடுத்துருங்க.